அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri Gowri சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட துர்கா உருவத்தில் இருக்கிற கனகாவோட முடி, புடவை இதெல்லாம் வச்சு காளான் மந்திரவாதி மிகப்பெரிய ஒரு ஹோமத்தை நடத்தி ஒரு பயங்கரமான சுத்திர பூஜையை பயன்படுத்தி வந்திருக்கிற துர்காவா இல்லை யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு பூஜையை செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த பூஜையில் நல்ல சக்தி மந்திரவாதிக்கு ஆப்போசிட்டாகவே திரும்பி மந்திரவாதியவே கொல்ல வந்துடுச்சு. இதுவெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலேயும் மரண பயத்தை வந்து காளான் மந்திரவாதி என்னைக்கு சந்திச்சிட்டான். அந்த பக்கமும் ஆவுடையப்பனும் இந்த யார் துர்கான்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக ரொம்பவும் பதட்டத்தோடையும் நைட்டாக பகலாக கண் முழிச்சிட்டு இருந்தான். உடனே நம்மளோட மந்திரவாதிக்கு நடந்த விஷயத்த ஆவுடையப்பனுக்கு, ஜமீன் ஆவுடையப்பனுக்கு சொல்லும்போது, ஆவுடை நான் வந்து மரணத்தை மீறிட்டு இப்போ காப்பாற்றி வந்திருக்கிறேன், நீயும் ஜாக்கிரதையாக இருன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்மளால் ஆவுடையப்பனுக்கும் அதே மரண பயத்தை காட்டுறதுக்காக புதுசாக வந்திருக்கிற கடப்பா கனகாவா இல்லை உண்மையாகவே அது மாசாணி அம்மனான்னு ஒன்றும் தெரிலிங்க. ஒரு பக்கம் பிளாக் மேஜிக்லேயும் கடப்பா கனகாவை காட்டுறாங்க, நார்மல்லையும் காட்டுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.